இப்போது அக்கார அடிசல் பண்ணுறதுக்கு பச்சரிசி ஒரு கப், பாசிப்பருப்பு கால் கப் நல்லா களைஞ்சிக்கலாம். களைஞ்ச அரிசியில் ரெண்டரை கப் அளவுக்கு பால், ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஊற வைக்கலாம். ஊற வச்சுட்டு ஆறுலேருந்து ஏழு விசில் வரைக்கும் சாதம் நல்லா குழஞ்சி வர அளவுக்கு நம்ம வேக வச்சுக்கலாம். இப்போது ஒரு பாத்திரத்தில் மூணு கப் அளவுக்கு வெல்லம், அது முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி த இது தனியாக நம்ம வெள்ளை தண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அந்த வெள்ளை தண்ணியை நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம் தனியாக. இப்போது நம்ம வடிகட்டின வெள்ளை தண்ணியை மீடியம் ஃப்ளேமில் மூணு நிமிஷம் வரைக்கும் கொதிக்க வச்சுக்கலாம். இது பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிச்சு வரட்டும். இன்னொரு கடாயில் நம்ம ஒரு டீ டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டு நெய் ஊற்றிட்டு அதோடையே நம்ம கொஞ்சோண்டு முந்திரி பருப்பு போட்டு நல்லா செவக்க வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அடுப்பில் உருளி வச்சுக்கலாம். மொத்தம் அக்கார அடசலுக்கு ஆறு ஆறுலேருந்து ஏழு கப் அளவுக்கு பால் தேவைப்படும். முதல்ல நம்ம சாதம் வேக வைக்கிறதுக்காக ரெண்டரை கப் அளவுக்கு நம்ம பால் எடுத்துட்டோம். பேலன்ஸ் இருக்கிற பாலை நம்ம உருளியில் போட்டுடலாம், விட்டுடலாம். இப்போது வெந்த சாதத்தை நல்லா மசிச்சுட்டு உருளியில் போட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சாதம் நல்லா கெட்டி கெட்டியாக இருந்ததுன்னா விஸ்கு வச்சு நல்லா அப்படியே கிண்டி விட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த கெட்டி இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க. இப்போ பாருங்கள், உங்களுக்கு தெரியும் எந்த கெட்டியும் இல்லாமல் இருக்கா. இப்போது சாதமும் பாலும் ஒன்றா சேர்ந்து நல்லா தளிச்சு வரட்டும். மார்கழி மாதம் இருபத்தி ஏழாம் நாள் கூடாரவள்ளி அன்னைக்கு இந்த அக்கார அடசல் பண்ணி சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணால் ரொம்ப விசேஷம். இப்போ நம்ம வந்து வெள்ளை பாகு எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அது இதோட போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இப்போ இது நல்லா கெட்டியாக தளிச்சு வரும்போது இப்போ இது கூடயே நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டு இது நல்லா கிண்டிகிட்டே வரணும். கைவிடாமல் கிண்டுங்க, நல்லா கொதிச்சு வரணும். இப்போது இன்னும் கொஞ்சம் கெட்டியான உடனே ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டு கிண்டிக்கலாம். கிண்டினதுக்கப்புறம் நம்ம ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி போட்டு மறுபடியும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அது கூடயே நம்ம வறுத்து வச்ச முந்திரி பருப்பையும் போட்டுக்கலாம். அப்புறம் உங்ககிட்ட பச்சை கற்பூரம் இருந்ததுன்னா அது ஒரு பிஞ்ச் அளவுக்கு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ கடைசியாக நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் விட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், அக்கார அடசல் ரெடி.